பணம் வருது பார்த்தீங்களா, அது எல்லாமே வரவு தாங்க. இப்போ மாதமானா இல்லை வாரமானா வேலை செஞ்ச சம்பளம் கையில் கிடச்சிச்சின்னா அது ஒரு வரவு. தொழில் செய்கிறேன்னு வச்சுங்களேன், அதில் லாபம் கிடைச்சதுன்னா அது உங்களுக்கு வரவு. சொத்துக்களை விற்பதில் வருகிற பணம் வந்து ஒரு வரவுங்க. தேவைகளுக்காக கடன் வாங்கும் பொழுது அந்த பணம் கூட ஒரு வரவு தான். இப்போ நம்ம கடன் வாங்கிட்டோம், அந்த கடனை திருப்பி செலுத்தும் பொழுது கடன் கொடுத்தாரு பார்த்தீங்களா, அவங்களுக்கு நீங்கள் கொடுக்குற அந்த பணம் அவங்களுக்கு ஒரு வரவு. மற்றவர்களுக்கு உதவி செய்வதற்காக கிடைப்பது நிதி பார்த்தீங்கன்னா ஒரு வரவாக இருக்குது. அடுத்தது ஊர்காசு. சின்ன பிள்ளைங்கள்லாம் ஊருக்கு போனால் ஃபெஸ்டிவல் டைமோ இல்லை ஃபங்க்ஷன் டைமில் பார்த்தீங்கன்னா ஊர் பெரியவங்க, வீட்டில் இருக்கிற பெரியவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, பிள்ளைங்களுக்கு பணங்களை கொடுப்பாங்க. அது ஒரு வரவுங்க. இப்போ சீர், காது குத்து, கல்யாணம் இப்படியெல்லாம் வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஃபங்க்ஷன் டைமில் மொய் வந்து ஒரு வரவாக இருக்குது. அடுத்து.